திருமணமாகி பத்து வருடம், குழந்தை இல்லை, கண்டு கொள்ளாத கணவன், நஸ்ரியாவுக்கு நேர்ந்த நிலை. மலையாள திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக மம்முட்டியின் மகளாக தன் கெரியரை ஆரம்பித்தார் நஸ்ரியா நசீம். தமிழில் நிவின் பாலிக்கு ஜோடியாக நேரம் திரைப்படத்தில் அறிமுகமானார். அவரது கியூட் எக்ஸ்பிரஷனும் அழகான நடிப்பாலும் இளைஞர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ள ஆரம்பித்தார். பிறகு ராஜாராணி திரைப்படத்திலும் செகண்ட் ஹீரோயினாக கலக்க ஆரம்பித்தார். நடிகர் தனுஷுடன் இவர் நடித்த நையாண்டி திரைப்படத்தில் தன்னை போல டூப் ஒருவரை போட்டு கவர்ச்சியான பாடல் காட்சிகளை எடுத்துவிட்டனர் என்று குற்றம் சாட்டி பரபரப்பை கிளப்பினார். அந்த குற்றச்சாட்டுக்கு கலவையான விமர்சனங்கள் வர ஒரு வழியாக வாபஸ் வாங்கினார் நஸ்ரியா. இவரின் நடிப்பு இளைஞர்களுக்கு பெரிய கிரேஸை தர வரிசையாக தயாரிப்பாளர்கள் நஸ்ரியாவின் வீட்டில் அவரின் டேட்டிற்காக காத்திருந்தனர். ஆனால் தன் புகழின் உச்சியில் இருக்கும் போதே மலையாள நடிகரான ஃபகத் ஃபாசிலை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் நஸ்ரியா. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான பெங்களூர் டேஸ் திரைப்படம் மூலம் நஸ்ரியாவும் ஃபகத்தும் காதலிக்க ஆரம்பித்தனர். அடுத்த வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலேயே இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். ஒன்பது வருடங்களாக இணை பிரியாத ஜோடியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் நஸ்ரியாவும் ஃபகத்தும். ஆரம்பத்தில் மலையாள சினிமாவில் மட்டும் கொடிக்கட்டி பறந்த ஃபகத் ஃபாசில் தமிழ் சினிமாவிலும் ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்தார். அவரின் ராட்சச நடிப்பால் அனைத்து சினிமா ரசிகர்களையும் கவர ஆரம்பித்து பான் இந்தியா ஆக்டராக தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு படத்தின் ஸ்கிரிப்டை அவர் படிக்க ஆரம்பித்த உடனேயே அந்த கேரக்டரில் அவர் மூழ்கி போய் விடுவார் என்றும், அந்த கேரக்டருக்காக அவர் எடுத்துக்கொள்ளும் பயிற்சியின் போது அவர் ரூமுக்குள்ளேயே நுழைய முடியாது என்றும் நஸ்ரியா கலகலப்பாக சில பேட்டிகளில் கூறியிருப்பார். சில மாதங்களுக்கு முன்னரே ஏ டி எச் டி என்னும் கவன குறைபாடு ஃபகத்திடம் உள்ளதாக தனது சோசியல் மீடியா பக்கத்தில் அறிவித்து பரபரப்பை கிளப்பினார். அவரை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்கிறார் நஸ்ரியா என்றும் சொல்லப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகு நான்கு ஆண்டுகள் கழித்து கூடே என்ற திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பித்தார் நஸ்ரியா. பிறகு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பிறகு ஃபகத் ஃபாசிலுடன் டிரான்ஸ், தெலுங்கில் நானியுடன் அடடே சுந்தரா என்ற திரைப்படத்திலும் பிஸியாக நடிக்க ஆரம்பித்தார். இடையில் ஃபகத்தின் ஆவேசம் திரைப்படத்திற்கு புரொடியூசராகவும் இருந்தார் நஸ்ரியா. இது எல்லாம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைதான். அதுவரை சோசியல் மீடியாவில் மிகவும் ஆக்டிவாக இருந்த நஸ்ரியா நான்கு மாதங்களாக எந்த ஒரு போஸ்டும் போடாமல் சைலண்டாக இருந்தார். அவரின் சூட்சம தர்ஷினி மலையாள திரைப்படம் நான்கு மொழிகளிலும் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் ஆக அதை கூட கொண்டாடாமல் தான் மிகவும் கடினமான நேரத்தை சந்தித்ததாகவும், தான் தனிப்பட்ட முறையில் மன அழுத்தத்தை சந்தித்ததாகவும், தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பல சவால்களை தான் சந்தித்து வருவதாகவும், என் நண்பர்களுக்கும் என் இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்களுக்கும் இவ்வளவு நாள் நான் சைலண்டாக இருந்ததற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவை வெளியிட்டு இருக்கிறார் நஸ்ரியா. இதை பார்த்து அவரது ரசிகர்களும் அவரது நண்பர்களும் சீக்கிரம் மன அழுத்தத்திலிருந்து நஸ்ரியா வெளியே வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர்.
ஆனால் உண்மையான காரணம் அது அல்ல என்றும் இந்த பதிவை ஃபகத் ஃபாசிலை அனைவரும் கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக தான் நஸ்ரியா இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார் என்றும் கூறுகிறார்கள் அவரின் நெருங்கிய வட்டத்தினர். மீண்டும் நஸ்ரியா நடிக்க ஆரம்பித்ததும் ஃபகத் ஃபாசிலுக்கு அவர் பிஸியாக இருக்கும் காரணத்தினால் குடும்பத்திற்கு நிறைய நேரம் செலவு செய்ய முடியவில்லை என்றும் ஃபகத் நஸ்ரியாவிடம் ஆதங்கப்பட்டதாக தெரிகிறது. மேலும் இருவர்களது திருமணமும் ஓபன் ரிலேஷன்ஷிப்பிற்கு கொண்டு செல்லும் நோக்கத்தில் நஸ்ரியா செயல்படுவது போல் இருக்கிறது என்றும் கூறப்படுகிற நிலையில் எங்கே ஃபகத் ஃபாசில் தன்னை விட்டு மூவ் ஆன் ஆகிவிடக் கூடாது என்றும் திருமணமான இத்தனை வருடங்களில் இவர்களுக்கு குழந்தை இல்லை என்பதனால் ஃபகத்தை தன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றே நஸ்ரியா இந்த பதிவை போட்டு சில அதிர்வலைகளை தன் குடும்பத்திலும் சோசியல் மீடியாவிலும் உண்டாக்கி இருக்கிறார் என்றே கூறப்படுகிறது.